எக்ஸ் மச்சி ஒய் மச்சி என்ன மச்சி டியூன் பண்ணா பேசும் பாரு என்ன பற்றி. நான் அழகில் 100 விழுக்காடு, என்ன சுத்தி பாரு ஏற்காடு. என் கால் பட்ட இடமெல்லாம் கட்டெரும்பு மொய்க்கும். எக்ஸ் மச்சி ஒய் மச்சி என்ன பச்சி. ஆமா, கீழெல்லாம் எறும்பா தான் ஓடுது. நல்ல வேளை காலை மேல தூக்கிட்டோம், இல்லாட்டினா கடிச்சு வச்சு விடும். நம்ம கால்பட்ட இடம்லாம் எறும்பா தான் மொய்க்குது. அவ்வளோ இனிப்பா இருக்கும் போல இருக்கு. நாம நல்ல வேளை சந்தியா இன்னும் வரல. சந்தியா வர்றதுக்குள்ள நம்ம ஊஞ்சல பிடிச்சிட்டோம், இல்லாட்டினா அவ வந்து உட்கார்ந்துருப்பா. சரி, பல்ல விளக்குவோம். பல்லு விளக்கலனாலே கடுப்பாக தான் இருக்கு காலையிலே. முத்து போன்ற பற்கள் வேணுமா? அதுக்குன்னா பல்லு விளக்கணும். பல்லு விளக்குங்கள்.
எம்மா சீக்கிரமா தோசை சுடுமா, பசிக்குது.
என்னது பசிக்குதா?
ஆமாம்மோ, பல்லு தேய்ச்சிட்டேனா என்னன்னு தெரியல, இன்னைக்குன்னு பார்த்து பசிக்குது. அதான் கரும்பு வெட்டி திங்கலான்னு வந்தேன்.
எப்பயும் செஞ்சு வச்சுட்டு தின்னுங்க தின்னுங்கன்னா திங்கண்டாளுவ. இன்னைக்கு கொஞ்சம் அசந்து ரொம்ப நேரம் தூங்கிட்டேன். எந்திரிச்சது கொஞ்சம் லேட்டு. அதனால இப்போ செஞ்சு இல்லைன்னா தான் பசிக்குது பசிக்குதுன்னு உயிரை எடுப்பாளுவ.
சரி சரி ஏம்மா, கோவப்படாத. தோசை ஊற்றிட்டேனா சீக்கிரமாக கடகடன்னு சாம்பாரை வச்சிட்டா. நான் அது வரைக்கும் கரும்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
தொடப்பக்கட்ட பிஞ்சு போயிரும் பிஞ்சு. உனக்கு இப்ப நான் சாம்பார் வச்சு தரேன் தோசைக்கு, வேற வேலை இல்லாம.
சரி சரி, அப்போ சட்னி தானே வைக்க போகிற, சீக்கிரம் வை.
கையில என்ன இருக்குன்னு பாத்துக்க. தோசை கரண்டி எடுத்து சூடு வச்சு விடுவேன் அம்மா. நான்லாம் ஒன்னும் இப்ப சட்னி வைக்க மாட்டேன். பொடியை போட்டு தருவேன், சும்மா தின்னுட்டு கடங்க. நேரம் ஆகி போச்சு. நானே மாட்டு பொங்கலுக்கு என்ன கொஞ்சம் வெண்பொங்கலை பொங்கணும், பொங்கி சாம்பார் வைக்கணும். நேரம் ஆகி போயிட்டேன்னு இருக்கேன். உங்களுக்கு இப்போ நான் தோசையை சுட்டு இப்போ சாம்பாரை வச்சு மணக்கிட்டு தந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வேற வேலை இல்லாம கொஞ்சம் இட்லி பொடி வச்சு தருவேன். தோசையை தின்னுட்டு கம்முன்னு கடங்க. எனக்கு நிறைய வேலை கிடக்கு. மதியத்துக்கு வெண்பொங்கலையும் வச்சு சாம்பாரையும் வச்சு அதுதான் சோறு இன்னைக்கு.
ஏம்மா அப்போ கறி கிறி எதை ஒன்றும் எடுக்க முடியா?
ஆமா, கறி எடுக்கவ கறி நாளைக்கு கறி எடுத்துக்கிடலாம். இன்னைக்கு சாம்பார்ல தின்னுங்க.
ஏம்மா நேற்று சாம்பார் தான் வச்சா?
ஏன் சாம்பார்ல உங்களுக்கு சோறு இறங்காதோ? இன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு வெண்பொங்கல் பொங்கி சாம்பார் தான் வைக்கணும், அதை தான் சாப்பிடணும். நாளைக்கு காணும் பொங்கலுக்கு கறி எடுத்து சாப்பிட்டுக்கிடலாம்.
ஏம்மா காணும் பொங்கலுக்கு ஒழுங்கு மரியாதையை சுற்றி பார்க்க எங்கேயாவது கூப்பிட்டு போயிருப்பதுக்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணும் பொங்கலுக்கு அங்கே போனேன் இங்கே போனேன்னு என்னான்னு என்கிட்ட சொல்லி அழுவ தெரியுமா? நான்லாம் காணும் பொங்கலுக்கு எப்போ பார்த்தாலும் அந்த வீட்டில் தான் கிடக்கேன். இந்த தடவை எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போகிறா சொல்லிட்டேன்.
ஆ, அதை உங்க அப்பன்ட்ட போய் கேளுங்க. வெளியே கூட்டு போகணுமா? வெளியே கூட்டு போ. ஊருக்குள்ள போட்டி நடக்கும் லாலா. வேற வெளியே போனா என்ன நீ போட்டி பாப்பிய? எப்பயும் போட்டி போட்டின்னு பறந்துகிட்டு இருப்ப. இன்னைக்கு என்ன போட்டி மறந்து போச்சு உனக்கு?
ஐயோ ஆமால்ல, நம்ம ஊரில் காணும் பொங்கலுக்கு தானே போட்டி இப்பாவே. சரிம்மா சரிம்மா, அப்போ நான் காணும் பொங்கலுக்கு வெளியே கூப்பிட்டு போக வேண்டாம். இன்னைக்கு சும்மா தானே கிடப்போம். மாட்டு பொங்கலுக்கு பொங்கல் பொங்கிட்டு அதுக்கப்புறமா வெளியே எங்கேயாவது போகலாமாம்மா?
ஆமா, போறவ வேற வேலை இல்ல, சும்மா கடங்க வீட்டுல.
எம்மா கொம்மி ஏன்பா இப்படி பண்றா?
போயிட்டு வருவோம்பா எங்கேயாவது.
எனக்கெல்லாம் ஒரு இடமும் தெரியாது. எங்கேயாவது போறதா இருந்தா உங்க அப்பன்ட்ட கேட்டுட்டு போயிட்டாங்க ரெண்டோம்.
நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான் சொல்லுவா, ஒரு இடமும் தெரியாது தெரியாதுன்னு இப்படி பொய் சொல்லிக்கிட்டே திரி.
இல்ல நான் என்னைக்கெல்லாம் வெளியே சுத்த போனேன்? எனக்கு எந்த இடம் தெரியும்? கூட்டிட்டு போ கூட்டிட்டு போனா நான் எங்க கூட்டிட்டு போறது?
நீங்கள் ஒரு இடத்துக்கும் கூட்டிட்டு போக வேண்டாம், விடுங்க. தெரியாமல் கேட்டுட்டேன். சரி, ஏன் தான் இந்த வீட்டில் வந்து பிறந்தமோன்னு இருக்கு.
இந்த பிள்ளைகளுக்கு ஒன்றும் புரியாண்டங்கு. இந்த அம்மா எங்கேயாவது போனாதானே எனக்கு நாலு இடம் தெரியும், கூட்டிட்டு போவேன். என்கிட்ட கோவப்பட்டு என்ன பண்ண? எனக்கு வீடு உண்டு, இந்த தோட்டம் உண்டு, இந்த ஊர் உண்டுன்னு கிடப்பேன். எனக்கு வேற எங்கே தெரியும்னு உள்ள கூட்டு போக சொல்லியாலுதானே தெரியல. கோயில் குளம்னா கொஞ்சம் போயிட்டு வரலாம். இந்த குலசைக்கும் முத்தாரம்மன் கோயிலுக்கும் இந்த திருச்செந்தூருக்கும் போகலாம். வேற ஒரு இடமும் தெரியாது எனக்கு. நான் எங்கே கூட்டிட்டு போகிறது? எல்லாரும் டூருக்கு கிறுக்குன்னு காசை போட்டு வேனில் எவ்வளோ தூரம் போனால் இந்த கன்னியாகுமரியை சுற்றி பார்க்க போகலாம், குற்றாலத்துக்கு போகலாம். வேற ஒரு எங்கள் ஒரு இடத்துக்கு நம்மளால தனியெல்லாம் கூட்டு போய் கிடையாது. எம்மா சந்தியா, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கா? இங்க பாரும்மா, அம்மா மேல எதுக்குமா கோவப்படியா? கரும்பு என்ன செனக்கிட்டடாக்கா சொல்லு, இங்க பாரு.
நான் ஒன்றும் கோவமாலாம் இல்லை. கரும்பை நான் செனக்கி திங்க போகிறேன், அதான் செனக்கிக்கிட்டு இருக்கேன்.
கரும்பெல்லாம் இப்படி செனக்கி சாப்பிட கூடாதுல, நல்லா பல்ல வச்சு கடிச்சு சாப்பிடணும், அதுதான் பல்லுக்கு உறுதி.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு.
என்ன நீ திமிரா பேசிட்டு போகுது பேரு. வர வர ஒன்றும் சொல் பேச்சு கேட்காண்டங்குதுவ. இதுகளுக்கு அடி காணாதுன்னு நினைக்கேன்.
எப்பப்பப்பப்பா என்னானி குறுக்கெல்லாம் நோவுது. கொஞ்ச தூரம் நடந்து கூட வர ஆவல, என்னானி கால் வலிக்குது. லட்சுமி லட்சுமி, என்ன சத்தமே தரண்டைங்க? வீட்டில் ஒரு வேளை இல்லையோ? படலெல்லாம் திறந்து தானே கிடக்கு. அடுப்பங்கரையில் எங்கனையும் கிடப்பாளோ? சத்தம் தரண்டைங்கால. ஏம்மா லட்சுமி,
யாரும் நம்மள வெளியே கூப்பிடிய மாதிரிலாம் சத்தம் கேக்கு. ஆச்சி ஒருவேளை வந்திருக்குமோ?
ஏ லட்சுமி.
ஆமா, அது சத்தமாக தான் இருக்கு. காலையிலே வந்துட்டு போல இருக்கே.
என்ன செஞ்சுட்டு அடக்கான தெரியலையே. அந்த பிள்ளைகளும் சத்தம் தராண்டங்குதுவே. உள்ளதான் போகணுமோ? உள்ளவே உட்கார்ந்தா நமக்கு வீட்டுக்குள்ளேயே கிடந்து ஒரு மாதிரி இருக்கு. மறுபடியும் எங்கே வீட்டுக்குள்ளவே இருக்க, கொஞ்சம் நாங்கன்னு தெருவில் உட்காரலாமேன்னு வந்தேன்.
சரி, இந்த துவாசையை மட்டும் எடுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டு போவோம். என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவோம். வேற வந்துருச்சுன்னா வேற போக வேற செய்யாது. சாப்பிட்டுச்சா இல்லையான்னு தெரியல. காலையில் வேற சாப்பிட்றீங்களா என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு வருவோம்.
பேசாட்டிக்கு சரசு மாமியார் கொஞ்சம் நாங்கள் வெளியே வரோம். அங்கே போனாலாவது அங்கே உட்கார்ந்து பேசிட்டு இருந்திருக்கலாமோ? இவ்வளோ வேலையை கடப்பாளுவ போல தெரியுதே. எப்ப சோனி, என்ன நீ வந்து உட்கார்ந்துருக்க ஊஞ்சல்ல?
ஊஞ்சல்ல வேற நான் வந்து உட்காராம உங்க தாத்தனா வந்து உட்காருவான்.
எப்ப நான் தான் இவ்வளோ நேரம் இந்த ஊஞ்சல்ல இருந்தேன். இப்பதான் போய் கரும்பு வெட்டிட்டு வரலான்னு போனேன். அதுக்குள்ள நீ வந்து உட்கார்ந்துட்டியாக்கும்.
இங்க பாரு, இந்த ஊஞ்சல் உனக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, எனக்கும் சொந்தம் தான். என்ன, நான் வந்து பார்க்கும்போது இந்த ஊஞ்சல் சும்மா கிடந்து, அதனால நான் உட்கார்ந்தேன். என்ன நீ வந்த உடனே நான் எந்திரிச்சு உனக்கு இடம் தந்துடணுமோ? இவ பெரிய எலிசபெத் மகாராணி, இவ வந்த உடனே எந்திரிச்சு இவியலுக்கு கொடுத்துட்டு நம்ம போயிடணும்.
இவ சோனி நாயை எந்திரின்னு சொல்லிட்டேன். நான் தான் முத உட்கார்ந்தேன், அதனால நான் தான் உட்காருவேன் அதில். நான் கொஞ்ச நேரம் ஆடிட்டு நான் எந்திரிச்ச அப்புறமா நீ உட்கார்ந்துக்க.
அதெல்லாம் முடியாது, நான் இதில் தான் இருப்பேன்.
எப்ப கிறுக்கி நவுலுவே, நான் தான் அதில் உட்காருவேன். நான் கரும்பு தான்ப வெட்டிட்டு வர போனேன், அதுக்குள்ளே வந்து உட்கார்ந்துக்கிட்டேன் நாயே.
இந்த மாதிரி நாய பியாயன்னா அவ்வளோதான் பத்துக்க உனக்கு மரியாதை. ஒழுங்கா மரியாதையா பேசுன்னு சொல்லிட்டேன் அம்மா.
ஆமாம், இவ மட்டும் என்னைய நல்லா மரியாதையாக கூப்பிட்றா பேரு. நீயே என்னைய சந்தியா நாயா பியாயின்னு தானே கூப்பிடியா? அப்புறம் நானும் உன்னை மட்டும் தங்கச்சி கொங்கச்சின்னு பேசணுமோ? இது நல்ல கதையாக இருக்க.
சரி, தங்கச்சின்னு கூப்பிடலன்னா என்ன, சோனின்னு கூப்பிடு. எதுக்கு நாய் என்னன்னு சொல்லியா? நான் என்ன நாயா?
சரி விடு, இனிமே நாயன்னு சொல்ல மாட்டேன், நீ என்னைய நாயின்னு சொல்லக்கூடாது. நீ ஏதாவது சொல்லி பாரு கிறுக்கி கிறுக்கின்லாம், அப்போதானே இருக்கு.
சரி, நானும் சொல்ல மாட்டேன். ஆனா இப்ப நான் ஊஞ்சல் தர மாட்டேன்ப்பா.
ஏன்பா இப்படி இருக்கா? இப்போ நீ எந்திக்க போறியா இல்லையா? நான் தான் உட்கார்ந்தேன்னு சொல்கிறேன்லவே.
நான் வரும்போது சும்மா தான் கிடந்து. ஒருவேளை நீ உட்கார்ந்து எந்திரிச்சிட்டு போகும்போது சொல்லிட்டு போயிருந்தா கூட சரியாவா சொல்லிட்டு போனாலேன்னு நினைக்கலாம். நான் வரும்போது சும்மா கிடந்துச்சு, அதனால தான் நான் உட்கார்ந்துருக்கேன். நான் கண்டிப்பா இறங்கவே மாட்டேன் பாரு. நான் இங்கனே தான் பல்லு விளக்குவேன், இங்கனே தான் துப்புவேன், இங்கனே தான் இருப்பேன் பாரு. நான் எந்திக்கே மாட்டேன் இன்னைக்கு ஃபுல்லா.
இங்க பாரு சோனி, அடிச்சிருவேன் பத்துக்க.
ஆ அடிப்பா அடிப்பா, அது வரைக்கும் என் கையை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கோம் பாரு.
இப்ப நான் தானே அப்பா கிட்ட ஊஞ்சல் கேட்டேன்.
யாரும்மா நீங்க? நான் தான் அப்பா கிட்ட முத கேட்டேன், எப்பா ஊஞ்சல் கட்டி தாங்கப்பான்னு.
இப்ப நான் தானே ஐடியாவே சொன்னேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அப்பாட்ட கேட்டது நான் தானே. நான் கேட்டதுனால தான் அப்பா போட்டு தந்தாவ ஊஞ்சல்.
சி, இப்படிலாம் இருக்காதவ. இப்படி ரெண்டு பேரும் ஊஞ்சலுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் அம்மா அப்பப்போ இந்த ஊஞ்சலை அறுத்து போட்டிருக்கியா. இப்போ நீ சண்டை போடாமல் இருந்தால் தான் இந்த ஊஞ்சல் இங்கே இருக்கும். இல்லாட்டின்னா ஊஞ்சலை கண்டிப்பாக அம்மா அறுத்து போட்டுருவோம். வேணா அம்மையை கூடட்டுமா?
கூப்பிடு, எனக்கு என்ன வந்துச்சு? கடைசியில் கூட ஊஞ்சல் இருக்காது, யாரும் ஆட முடியாது. இந்தா பூமாரியும் சின்ன பொண்ணும் வருவாளுவே, ஊஞ்சலை அறுத்து போட்டுட்டேன்னா போங்களா இருந்தாலும் போயிருவாளுவே. அவ்வளோலாம் விளாட வரமுண்டா.
சி, ஏம்பா அப்பனா இப்படி இருக்கா?
நானே இன்னும் கொஞ்ச நேரத்தில் பல்ல விளக்கிட்டு வாய் கொப்பளிக்கு எந்திரிச்சு போயிருந்திருப்பேன். நீ தான் தேவையில்லாம வந்து என்னைய சண்டைக்கு இழுத்துட்டா. இனிமே நான் போக மாட்டேனே.
சி, ஏம்ப நான் அப்ப சண்டை கிழுத்தேன், நீ தான் முத என்னைய சண்டை கிழுத்தா.
நீ வந்ததும் திமிரா இறங்குங்க, வேற எனக்கு கோவம் வராதோ. நீ சாரி சொல்லு, நான் இறங்குறேன்.
நான் எதுக்கு இப்போ உன்கிட்ட சாரி கேட்கணும்? நான் என்ன தப்பு பண்ணுனேன்?
அப்பனா நான் இறங்கண்டேன் போ.
இரு, நான் அம்மா கிட்டே சொல்லிக்கிடியே. எம்மா எம்மா
போ போ, நீ அம்மாட்ட சொல்லு, யார்கிட்ட வேணாலும் சொல்லு, எனக்கு என்ன வந்துச்சு? இந்த அம்மா வருவாவலாம், இவ இடம் இறங்குன்னு சொல்லுவாவலாம், நம்ம அப்படியே ஊஞ்சலை கொடுத்துட்டு போயிடுறோமா. இது நல்ல கதையா இருக்கே. இவ பெரிய எலிசபெத் மகாராணி, இவியலுக்கு தான் எல்லா இடத்துலையும் இவியலுக்கு தான் சொந்தம். நம்ம என்னமோ இந்த வீட்டு வேலைக்காரி மாதிரி, இவியலுக்கு நம்ம அடிமை மாதிரி நினப்பு. போடி வந்துட்டா மணிக்கிட்டு.
வாடா, எவ்வளோ சத்தம் கூப்பிடியது?
ஐயா சே, அப்ப ரொம்ப நேரமா கூட்டிட்டு அடக்கில.
ஆமாம், கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன் சத்தமே இல்லை. வேற நீ அங்கே வேலையாக கிடப்ப போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு தான் வேற இருந்தேன்.
ஆமாச்சே, அடுப்பங்கரையில கடந்து மித்துக்கிடுங்க. தோசை ஊத்திட்டு இருந்தேன். நீங்க காலையில சாப்பிட்டீங்களா இல்லையா?
நேற்று கொஞ்சம் மாவு அரைச்சேன் பத்துக்க, அதில் காலையிலே 2 இட்லியை ஊற்றி தின்னுட்டு தான் வாரேன்.
அப்படியா? நான் தோசை தான் ஊத்துனேன். சரி சாப்பிடலன்னா எடுத்துக்கொண்டு தரலாமேன்னு பார்த்தேன். இன்னும் சாம்பார் கிம்பார் சட்னி கிட்னின்னு ஒன்றும் வைக்கல. பொடியை தான் வச்சு இன்னைக்கு இந்த பிள்ளைகளுக்கு சாப்பிட வைக்கலான்னு இருக்கேன்.
ஏழா கொஞ்சம் தேங்காய் சட்னியாவது அரைக்கலாம்ல?
அதுக்கெல்லாம் நேரம் இல்லை ஆச்சே. இனிமேல் குளிச்சுட்டு எடுத்துட்டு மாட்டு பொங்கலுக்கு ஏதாவது பண்ணணும் பத்தியில, அதனால வெண்பொங்கலை கொஞ்சம் வச்சுட்டு இங்கே எங்கேயாவது மாடுகளுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு சாம்பாரை வச்சு அதை தான் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும் மதியத்துக்கு. காலையில் அதனால இட்லி பொடி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு கொடுத்துடலாம், ஒப்பேத்திடலான்னு இருக்கேன்.
அப்படியா? எம்மா பாரும்மா இந்த சோனியை.
அதுக்குள்ளே சண்டை போட்டாளுவலா? என்னடா?
எம்மா அந்த சோனியை பாருமா, ஊஞ்சலில் உட்கார்ந்துக்கிட்டு எனக்கு இடமே தர மாட்டேங்க. எந்திரின்னா எந்திரிக்காம அதில் உட்கார்ந்து பல் விளக்கிக்கிட்டு இருக்கா. நான் தம்மா முதல்ல அதில் உட்கார்ந்துருந்தேன். சரி கரும்பு வெட்டிட்டு வரலாம்னு சொல்லி வரதுக்குள்ள இவ வந்து உட்கார்ந்துக்கிட்டா. இப்போ எந்திரின்னா எந்திரிக்க மாட்டேங்க அம்மா.
இதுக்குதான் அதுல ஊஞ்சல கட்டாதீங்க கட்டாதீங்கன்னு தடப்பாட அடிச்சுக்கிடியது. உங்கள் ரெண்டு பேரும் சண்டையும் பார்க்க இயலாது.
இப்போ நான் தானே அதுல முத உட்கார்ந்தேன். அவளை வந்து எந்திரிக்க சொல்லுப்ப வந்து முத.
முத உங்க அப்பனை வெளுக்கணும். அவர் அதுல ஊஞ்சல கட்டாதீங்க கட்டாதீங்கன்னு நானும் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். மறுபடியும் மறுபடியும் கட்டி விட்டுறியாரு உங்களுக்கு. முத இருங்க, வந்து அருவாளை எடுத்துட்டு வந்து ஊஞ்சல முத அறுத்து போடியே.
லட்சுமி ஊஞ்சல கிஞ்சல அறுத்து விடாத.
வேற என்னாச்சே பண்ண சொல்றீங்க? உள்ள இப்படிதான் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாளுவே. ரெண்டு பேரும் ஒருத்திக்கு ஒருத்தி விட்டே கொடுக்காண்டாளுவே ஆச்சே. இப்படிதான் ஊஞ்சலுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுவாளுவே. இந்த காலங்காத்தாலே ஆரம்பிச்சிட்டாளுவல்ல. வீட்டுல என்ன வேலை கிடக்கு தெரியுமாச்சே? ஒரு வேலை செய்யாண்டேங்காளுவே. காலையிலே போய் ஊஞ்சல்ல உட்கார்ந்து ஒருத்தி பல்ல விளக்கியாலாம், ஒருத்தி கரும்பை வெட்டிட்டு போய் அதில் உட்கார்ந்து ஆடியதுக்கு போய் சண்டை போட்டுக்கிட்டு வரல. இவ்வளோ என்ன ஆச்சே பண்ண சொல்றீங்க?
அதுக்கு இல்லை லட்சுமி, பொட்டை பிள்ளைகள் இந்த மாதிரி நேரத்தில் வேற வீட்டில் போய் ஊஞ்சல் ஆட போகிறதுக்கு உன் வீட்டிலே உன் வீட்டுக்காரன் நல்லா கட்டி போட்டிருக்கான். பிள்ளைகள் வீட்டில் ஆடிக்கிட்டு கிடக்கும்ல, அதுக்கு தான் சொல்லியே. வேற வேற வீட்டுக்கு பொட்டை பிள்ளைகள் ஆட போனால் நல்லாவா இருக்கும் சொல்லு.
அதுக்கு தான் ஆச்சு நேத்த அவரு கட்டி விட்டதான் சரி கட்டிட்டு போட்ட ஊஞ்சலு விளாடிட்டு போட்டேன்னு நினைச்சேன். இந்தா காலங்காத்தாலே ஆரம்பிச்சிட்டாள்வல்ல சண்டைய. வேற என்ன பண்ண சொல்றீங்க? இவ்வளவுக்கு இப்படி சண்டையை விளக்கு பிடிச்சி விளக்கு பிடிச்சி எனக்கு உயிர் வேறும். இந்த பொட்டை கழுதையாவது வளர்ந்துருக்க, இதுக்காவது அறிவு இருக்குமான்னா இதுக்கு அறிவு கிடையாது. அவகிட்ட மல்லுக்கு நிற்கும். சரி சின்ன பிள்ளை இருந்தா இருந்துட்டு போறான்னு இல்லாம இது மல்லுக்கு நிற்கும்.
இவ கொம்மி என்ன எதுக்கு பத்திட்டுறா? அவ தானே என்கிட்ட சண்டைக்கு வரா. நீ அவளை கேள்வி கேளுன்னா நீ என்னைய திட்டிக்கிட்டு இருக்கா?
வந்தேன்னா ரெண்டு பேரையும் விளக்குமாத்த எடுத்து சாத்தி விடுவேன். ஒழுங்கு மரியாதையா ஓடிரு.
அவ பல்லு கூட வளைக்கி வளைக்கி அங்கனதாம்ப துப்புறா. ஒழுங்கா வந்து அவளை என்னன்னு கேளுவே.
போகும்போது நீ போன வாரேன்.
நீ பின்னாடியே வந்து இப்போ நீ என்னன்னு கேட்குற.
இருங்க, ரெண்டு பேரும் முதுகு தொலையை நான் இப்ப வந்து உரிச்சு பிடிங்க. இப்படிதான் ஆச்சே, என் உயிரை போட்டு வாங்குவாளுவே. 2 நிமிஷம் இவ்வளோ விட்டுட்டு எங்கேயும் நவுல முடியாது. அதுக்குள்ள முடிய பிடிச்சி ஆஞ்சி ரத்த கலரி ஆக்கிடுவாளுவே. இவ்வளோலாம் கல்யாணம் ஆகி போன அப்புறம் எப்படிதான் இருப்பாளுவோ தெரியல நம்ம காலத்துக்கு அப்புறம்.
இப்போ அப்படிதான் இருப்பாளுவே. அதெல்லாம் ஒரு காலத்துக்கு அப்புறமா விவரம் தெரிஞ்ச அப்புறமா நல்லா ஒன்றுக்கு ஒன்று ஒத்துமையாக இருப்பாளுவே.
எங்க இருப்பாளுவோ ஆச்சே. சரி கொஞ்சம் இருங்க, நான் அந்த வாரேன், என்னன்னு பார்த்துட்டு வாரேன்.
ஆ போ போ.
அந்த தொடப்பு கட்டை எங்க?
முக்கனூர் கம்மாயில தன்னை நானே, நீ குளிக்கையில பார்த்து புட்டா தன்னை நானே, நான் குளிக்கையில பார்த்து புட்டா தன்னை நானே, நீ கோயில் கட்டி கும்பிடுவ தன்னை நானே. சோ சிட்டு சோள சோள சிட்டு மாவடிச்சி புட்டு ஆமனுக்கு கொட்டு அந்த கால சண்டை பொய் மத்தாளத்தை தட்டு சோ சிட்டு.
எப்ப நக்கலா பண்ணிய நக்கலு இரு, அம்மா இப்ப வரா, அப்புறமா நீ இந்த மாதிரி பாடுறியான்னு பாப்போம்.
வரட்டும் வரட்டும், அம்மன்னு சொன்னா நான் பயந்துருவேனோ? அவளை எங்க?
இந்தா ஊஞ்சல்ல எப்படி உட்கார்ந்துருக்கா பாரு. அம்மன்னா வாராங்க, அவள் வந்தா மட்டும் அவளை பார்த்தா நான் பயந்துருவேனோங்க. நல்லா வழக்கு மாத்த எடுத்து நாலு சாத்தி சாத்தி அவளை என்னன்னு கேளுமோ. உன்னையவே நக்கல் பண்ணியாமாவா?
என்ன இவ்வளவு கரும்பு சக்கை கிடக்குங்க? இந்த கரும்பு சக்கையை அள்ளாம தான் இந்த ரெண்டு பொட்டை கழுதைவளும் இந்த ஆட்டம் போடுறது விளாக்கும். எங்க இவ்வளவு? எம்மா இங்க பாருமா, என் மேலலாம் எந்த தப்பும் கிடையாது. நான் வரும்போது இந்த ஊஞ்சல் சும்மா கிடந்து அதனால நான் உட்கார்ந்துருக்கேன். அவ வந்து என்கிட்ட தேவையில்லாம சண்டைக்கு வரா. நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி என்னையெல்லாம் அடிக்காத பத்துக்க சொல்லிட்டேன். இல்ல நான் அவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணல, நீங்கள் இப்ப பொம்பளை பிள்ளையில தானே. இல்ல நீ கொஞ்சம் இங்க என் முன்னாடி வா.
ஐயோ என்ன நம்ம பக்கம் திரும்புது? என்னம்மா?
உன்னை இங்க முன்னாடி வான்னே, என் முன்னாடி வா.
என்னம்மா?
இங்க கீழே கிடக்கிறதெல்லாம் என்னதுங்க சொல்லுங்க, என்னதுங்க?
கரும்பு சக்கம்மா.
இதெல்லாம் யார் அள்ளுவாங்க? நீங்கள் தானே தின்னுட்டு போட்டது? இல்லம்மா, இது நாங்க எல்லாரும் தான் சாப்பிட்டுட்டு போட்டோம். நேற்று பூ மாதிரி சின்ன பொண்ணு எல்லாரும் வந்தவல்ல, எல்லாரும் தான் அப்பா ஊஞ்சல் கட்டி தந்ததை எல்லாரும் ஒன்றா தான் இங்கே கரும்பு சாப்பிட்டுக்கிட்டே ஊஞ்சல் ஆடணும். சரி சாப்பிட்டியே ரைட்டு, அதை யார் அள்ளுவான்னு இப்படி போட்டு வச்சிருக்கியே? நான் வந்து அள்ளணுமோ?
இல்லைம்மா, நாங்கள் தான் அள்ளணும்.
இந்த குப்பைக்குள்ளேயும் உட்கார்ந்துக்கிட்டு உங்களுக்கு ஊஞ்சல் ஆடியதுக்கு சண்டை வருது என்ன? எம்மா காலையில இவங்க வந்து ஊஞ்சல் ஆட வந்திருக்கா, அப்ப அவ தானே முத பெருக்கி இருக்கணும். அவ பெருக்கவே இல்லை. பெருக்காம வந்து என்கிட்ட தேவையில்லாம ஊஞ்சலுக்கு சண்டைக்கு வரா. நான் ஒத்தையில தாம இன்னைக்கு நான் தெருவெல்லாம் பெருக்கி கோலம் போட்டிருக்கேன். அவ வரையே இல்லை என்கிட்ட. இன்னைக்கு எப்பயும் வருவா கோலம் போட கலர் கொடுக்க கூட, இன்னைக்கு அதுக்குமே அவ வரவே இல்லை. காலையில எந்திரிச்சதும் முத ஆள வந்து அவ தான் அந்த ஊஞ்சல்ல இங்கே உட்கார்ந்துருக்கா. அவ தான் அந்த இடத்த பெருக்கி இருக்கணும் சொல்ல போனா. அவ பெருக்கே இல்லை. அவளை கேளுமா முத.
எப்ப நேற்று நீ தானே தின்னுட்டு இதில் கரும்பு சக்கை போட்டா, உன்னோட கரும்பு சக்கையும் இதில் கிடக்குல்ல, அப்புறம் என்ன மட்டும் அவ்வளோத்தையும் அள்ள சொல்ற?
அப்படிதான் ரெண்டு பேரும் மாறி மாறி நல்லா ஏளிப்பி போடுங்க. நீ அவளை குறை சொல்லு, அவ உன்னைய குறை சொல்லட்டும். மாறி மாறி ஏளிப்பி போடுங்க. ஒரு வேலை செஞ்சிடாதீங்க, துப்புன நேருக்கு மண்ணாளி போட்டுறாதீங்க. இப்ப ஒருத்தி அந்த ஊஞ்சல்ல இருக்கப்படாது. இல்ல இறங்கு, ஒருத்தி அந்த ஊஞ்சல்ல இருக்கப்படாது சொல்லிட்டேன். முத ஒரு கரும்பு சக்கை இல்லாம அவளத்தையும் தூத்து பெருக்கி அள்ளுறிய பாரு, எறும்பு மொச்சிக்கிட்டு கிடக்கு. அதுலயே உட்கார்ந்துக்கிட்டு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு அடக்காளுவம்மா. என்னதான் பிள்ளைகளோட தெரியல. யாராவது வீட்டுக்கு வந்து பார்த்தாவன்னா காரி துப்பிடுவாவ. ஒரு சொம்பு தண்ணி குடிக்க மாட்டாங்க பச்சை தண்ணி இந்த வீட்டுல. பொம்பளை அளவு இருக்க வீடா இதுன்னு.
எம்மா வர்றையே பின்னாடி வந்தா பார்க்க போறாவ, நீ வேற சும்மா இருமோ.
பல்ல உடச்சி கையில தந்துருவேன். இந்த வழக்குமாறு பெருக்கி அள்ளுங்க.
ஒரு குப்பை கிடக்கப்படாது சொல்லிட்டேன். இந்த ஊஞ்சலுக்கு சண்டை போட்டிய ரெண்டு பேரும் ஊஞ்சலை வெட்டி போட்டுருவேன். ஒருத்தி அப்புறம் ஆட முடியாது, பாத்துக்கிடுங்க. சரிம்மா, சண்டை போட முடியும். நீ ஊஞ்சலை மட்டும் அறுத்துறாத. ஊஞ்சல் அறுபடியே தான் கிடக்கதும் உங்க கையில தான் இருக்கு, எனக்கு தெரியாது.
ஐ அப்பா, அம்மா பாருங்க கோலம் போடுறா.
ஆமா, உங்க அம்மா என்னமோ கோலம் பொடியால என்ன கோலம்னு பாப்போமா?
அவ்வளோதான், கோலம் முடிஞ்சுது. நாளைக்கு பிரேஸ் நமக்கு தான்.
எப்பா.
என்ன சிம்ரன்?
எப்பா, இது என்ன கோலம்ப்பா? பெருச்சாளி மாதிரி இருக்கு.
என் மனசுல நினைச்சது நீ அப்படியே சொல்லிட்ட பேரு.
என்னது?
மாடுங்கிற பேர்ல உங்க அம்மா எப்படி பெருச்சாலி அழகா வரைஞ்சி வச்சிருக்கான்னு பாத்தியா? பெருச்சாலிக்கு நல்லா ரெண்டு கொம்புலாம் முளைச்சிருக்கு.
என் கோலத்தை பார்த்தா உங்களுக்கு பெருச்சாளி மாதிரியா தெரியுது? நான் எவ்வளோ அழகா மாடு படம் வரைஞ்சிருக்கேன். நாளைக்கு இந்த கோலத்தை தான் கோல போட்டியில் போட்டு பிரைஸ் வாங்கணும்னு இருக்கேன். இப்படி கிண்டல் பண்றிய ரெண்டு பேரும் மனசாட்சியே இல்லாம.
இங்க பாரு பெரிய பொண்ணு, நீ தான் மனசாட்சியே இல்லாம இத மாடுன்னு சொல்லி மாடை கேவலப்படுத்தியா? இத மாடுன்னு சொன்னா மாடு கோவப்படாது.
எங்க இந்த மாட்டுக்கு என்ன குறைச்சலுங்க?
அம்மா, இதுக்கு பேரு மாடுங்கிறத கண்டுபிடிக்கவே ஒரு வருஷம் ஆயிரும். அடுத்த மாட்டு பொங்கல் வந்தாலும் இதை மாடுன்னு கண்டுபிடிக்க முடியாது. சும்மா இருமா. உனக்கு கோலம் போட தெரியலனா சும்மா கிடக்க வேண்டியதுதானே. உன்னை யார் இப்படி கேவலமா கோலம் வரைய சொன்னது? இந்த கோலத்தை மாடுன்னு சொன்னா மாடு பார்த்துச்சுன்னா தற்கொலை பண்ணிக்கிடும். மாட்டு பொங்கல் இன்னைக்குன்னு பார்த்து மாட்டை இப்படி கேவலப்படுத்திட்டியம்மா. ச்சே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்பா வாங்கப்பா, நம்ம போவோம்.